ஒரு இளைஞன் வேலை தேடி ஒவ்வொரு கம்பெனியாக போய்கிட்டு இருக்கிறாப்புல. அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு எல்லா கம்பெனிலுமே வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வேலையிலேருந்து அவரை வந்து வேலையிலேருந்து தூக்கிடுறாங்க, நிதிநிலை பற்றாக்குறைனால. இப்படி ஒவ்வொரு கம்பெனியாக போயிட்டு இருக்கும்போது கடைசியாக ஒரு கம்பெனிக்கு போகிறாரு. அந்த கம்பெனியில் போயிட்டு வேலை கேட்கும் பொழுது அவங்க வேலை இருக்குது, ஆனால் உங்களை நாங்கள் லிஸ்ட்டில் வச்சிருக்கிறோம், நாங்கள் வந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே அவருக்கு தெரிஞ்சு போச்சு கண்டிப்பாக இந்த வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலை இல்லாத விரக்தியில் வந்து ஒரு நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பேக் ஒன்று கிடக்குது. அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அந்த பேக்கில் வெறும் பணமாக இருக்குது. அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு வேகமாக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரும்பொழுது முகமெல்லாம் வேர்த்து வரும்பொழுது அவங்க மனைவி கேட்குறாங்க, என்னங்க ஏங்க இப்படி வேர்த்து இருக்கு, என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லும்பொழுது, சீக்கிரம் கதவை தாப்பா போடுன்னு சொல்லி கதவை தாப்பா போட்டதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்க, வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லும்போது, வேலை கிடைக்கலாமா, ஆனால் இறைவன் நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காருமா அப்படின்னு சொல்லி. என்னங்க கிஃப்ட், நான் நடந்து வந்து இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பேக் ஒன்று கிடச்சிச்சு, அந்த பேக்கில் ஃபுல்லாக பணமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது, ஏங்க இது அடுத்தவங்களோட பணம் நமக்கு தேவையில்லைங்க அப்படிங்கும்போது, இது இறைவன் நமக்கு கொடுத்த கிஃப்ட்டு, பாப்பா குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், நமக்கு இஎம்ஐ வேறு நிறைய இருக்குது, வாடகை கொடுக்கணும், இப்படி நிறைய தேவைகள் இருக்குது, அதனால தான் நமக்கு இறைவன் கொடுத்தாங்கும் போது அவங்க மனைவி சொல்லுவாங்க, அடுத்தவங்களோட பணம் நமக்கு என்றைக்குமே தேவையில்லைங்க, இந்த பணத்தை கொண்டு போய் அவங்க உரியவங்களுக்கு யாரும் கொடுன்னு, நீ என்ன அறிவு இல்லாத மாதிரி பேசுகிற, நமக்கு இறைவன் கொடுத்த இந்த பணத்தை நான் வச்சு ரெண்டு மூணு மாதம் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க மனைவி கிட்ட அவர் வாக்குவாதம் பண்ணும்போது அவங்க மனைவி வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க கொண்டு வந்து அவங்களோட தாலியை கொண்டு வந்து கொடுத்து, இந்தாங்க இதை நம்ம இந்த மாதம் இல்லைங்க அடுத்த மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி பணம் நமக்கு தேவையில்லை, நம்ம பட்னியாக கிடந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களோட நமக்கு பணம் நமக்கு தேவையில்லைங்க, இதை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லும்போது அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு மனைவியோட முகத்தை பார்த்து மனைவியோட வார்த்தையை கேட்டு அவர் உடனே என்ன பண்ணுறாரு, அந்த அதிலிருந்து விசிட்டிங் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துக்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ அந்த இடத்துக்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் சொல்கிறாருங்க, கதவை தட்டுறாரு. கதவை தட்டினோடனே ஒரு பெரியவர் ஒருத்தர் வெளியில் வந்து என்னப்பா அப்படின்னாரு. சார் இந்த மாதிரி ஒரு பேக் ஒன்று கிடந்துச்சுன்னொன்னா அது வேகமாக அந்த பேக்கை எடுத்து பார்க்குறாரு. பார்த்து முடித்தோடனே அதில் அவ்வளோ பணமும், இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல போயிருந்தேன்ப்பா, கார் தொடக்கும் போது காரில் வந்து கீழே விழுந்திருக்குது, நான் வந்துட்டு இந்த பணம் கிடைக்காதுன்னு நினச்சி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் உண்மையிலேயே வந்து இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு, என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி சார்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்படியாப்பா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இல்லை சார் எனக்கு வேலை இல்லாமல் தான் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்து, நாளை காலையில் இங்கே வா, எனக்கு ஒரு கம்பெனிக்கு ஒரு செக்ரட்டரி தேவைப்படுது, மாதம் இவ்வளோ சம்பளம், ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது அவர் சரிங்க சார் அப்படின்னா, நீ நாளை காலையில் வந்து என்னை ஆஃபீஸில் மீட் பண்ணி வேலையில் ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அவர் விசிட்டிங் கார்டை கொடுத்து கையில் இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் பேமெண்ட்டையும் கொடுத்துட்றாங்க. சேலரி அட்வான்ஸ் பேமெண்ட்டையும். நேராக வீட்டுக்கு வர்றாங்க. மனைவியை கட்டி ஆற தழுவுறாரு. நீ சொன்ன ஒரு வார்த்தையினால் நான் போனேன், இறைவன் நமக்கு எவ்வளோ வழி வச்சிருக்காரு, நீ உண்மையிலேயே அடுத்த ஒரு காசை நம்ம எடுக்காததுனால நம்முடைய வாழ்க்கையை இறைவன் எவ்வளோ அழகாக்கியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, என்றைக்குமே அடுத்தவங்க பொருளுக்கு என்றைக்குமே ஆசைப்படாதீங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதீங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டால் உங்கள் பொருள் காணா போய்விடும். அதுதாங்க இந்த கதையோட நீதி. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.